ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இந்த நாளில் என் பிள்ளையை சந்திக்க உன் தாயானவள் மனமகிழ்ச்சியோடு இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற ஒரு சிந்தனையை இன்று நீ விட்டுவிட வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை பற்றி அதிகமாக சிந்தித்து கொண்டு, தேவையில்லாத மனிதர்களின் நடவடிக்கைகளை கண்டு அதிகமாக குழம்பிக் கொண்டும் இருக்கின்றாய். என் தங்கமே, இந்த குழப்பம் உன்னுடைய வாழ்க்கையில் வேறு எந்த செயலையும் உன்னை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தும். அவர்களினுடைய நோக்கமே இதுவாக இருக்கும் பொழுது என் குழந்தையே, அந்த சூழ்ச்சிக்குள் நீ சிக்கிக் கொள்ளாதே. என் பிள்ளையே, நீ என்னதான் செய்ய நினைத்தாலும் அதில் ஏற்படுகின்ற தடங்கல்களை கண்டு மனம் பதறி போகாதே. எல்லாமே உனக்கு ஏதோ ஒரு வகையில் சோதனையை கொடுக்கும் பொழுது நீ அந்த சோதனையில் இருந்து மீண்டு வர முயற்சி செய்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நீ அப்படி எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதற்காக உன் தாயானவள் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். அம்மா என்றுமே உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயம், உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு அதற்கான முயற்சிகளை எடுக்கும் பட்சத்தில் அம்மா உன்னோடு துணை நின்று உனக்கான வெற்றியினை பெற்றுக் கொடுப்பேன் என்றுதான். என் பிள்ளையே, நான் ஒரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றிக்கு இடையூறாக இருந்தது கிடையாது. முயற்சிகள் அதிகமாக இருக்கின்ற இடத்தில்தான் என்னால் வர முடியும் என்று நான் சொல்கின்றேன். என் தங்கமே, தெய்வம் என்பது மாய சக்தியாக இருந்தாலும் ஒரு நொடியில் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மாற்றி கொடுக்க முடியாது. உனக்கு அதற்கான தகுதி இருக்கிறதா? உன்னுடைய முயற்சிகள் அதை நோக்கி இருக்கிறதா? நீ சரியாக அந்த பாதையில் சென்று கொண்டிருக்கிறாயா என்பதையெல்லாம் கவனித்த பிறகுதான் அவை உனக்கு வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த நல்ல நாளில் நான் உன்னை தேடி வந்ததற்கு காரணம், என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணம் ஒன்றை நான் அழிப்பதற்காக வந்திருக்கின்றேன். நீ என்ன செய்ய நினைத்தாலும் எதிர்மறையான வார்த்தைகளை தான் முதலில் நீ கேட்கின்றாய். என் பிள்ளையே, எதிர்மறையான வார்த்தைகள் ஒருவர் வாயிலிருந்து உன் செவிகளை வந்து சேர்கிறது என்றால் முதலில் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனதில் நேர்மறை எண்ணங்கள் இருப்பதை உணர்ந்து அதை அழிக்க முயற்சி செய்கிறார்கள். எந்த காரியத்தை தொட்டாலும் முதலில் அவர்களிடத்தில் மட்டும் அவர்கள் வாயிலிருந்து வருகின்ற முதல் வார்த்தையே உனக்கு நல்லது நடக்காது என்பது மட்டும்தான். தேவையில்லாத மற்றவர்களின் வாழ்க்கையில் கெடுதல்களை செய்ய நினைப்பவர்கள் எல்லாம் என்னுடைய கைப்பிடியில் இருந்து ஒரு நாளும் தப்பித்துவிட முடியாது என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, ஒவ்வொரு நல்ல விடியலையும் எதிர்கொள்ளும் பொழுது இன்று நமக்கு எந்த கெடுதலையும் யாரும் நினைக்க முடியாது.
அப்படி நமக்கு யாரேனும் கெடுதல் செய்ய நினைத்தாலும் அது நம் தாயானவளை தாண்டிதானே நம்மிடம் வர வேண்டும். நம் அம்மா அதை பார்த்து கொள்வாள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். என் தங்கமே, நீ என்னை உன்னுடைய தாயாக நினைத்து கேட்கின்ற இந்த வாக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு மாற்றத்தை கொடுக்க போகின்றது. என் பிள்ளை என்னாலும் இந்த தாயானவள் இன்று மாற்றத்தை கொடுப்பாளா, நாளை திருப்பத்தை கொடுப்பாளா என்று எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எந்த ஒரு குழந்தை இதை எதிர்நோக்கி நின்றாலும் நீ உன்னுடைய செயல்கள் எல்லாவற்றிலும் சரியாக இருக்கிறாய் என்று அர்த்தம். எந்த ஒரு பொய்யும் பேசாமல், தேவையற்ற விஷயங்களினால் மற்றவர்களின் மனதினை காயப்படுத்தாமல், தன்னிடத்தில் உதவி என்று கேட்டு வந்தவர்களுக்கு இல்லை என்று மறுக்காமல் எந்த ஒரு பிள்ளை என் முன்னால் நின்று கையேந்துகின்றதோ அந்த குழந்தையினுடைய வேண்டுதல் உடனடியாக நிறைவேற்றி கொடுக்கப்படும். அம்மா ஒருபொழுதும் இது போன்ற செயல்களுக்கு மறுப்பு தெரிவிக்க மாட்டேன். எனக்கு வேண்டியது எல்லாம் என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற அந்த உறுதிதான். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை வேண்டும் என்று முடிவெடுத்துவிட்ட பிறகு அது கிடைப்பதற்கு தாமதமாகிறது என்பதற்காக அதிலிருந்து நீ பின்வாங்கி நின்றுவிடக்கூடாது. என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொண்டிருக்கும் பொழுது நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? காற்றை அனுபவிக்கலாம், ஆனால் அந்த காற்றை உன்னால் தேடி கண்டுபிடிக்க முடியாது. அதை தேடத் தொடங்கினால் உனக்கு குழப்பம்தான் மிஞ்சும். அதுபோலதான் எது உன்னை நோக்கி வருகின்றதோ அதையெல்லாம் நீ அனுபவிக்க கற்றுக்கொள்வாய். ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு இனிமையாக இருக்கும். எத்தனையோ பேர் வேண்டுமானாலும் சுற்றி வருவார்கள். ஆனால் உனக்கு நல்ல வழி சொல்வதற்கு யாருமே இங்கு வரமாட்டார்கள் என்று இந்த நொடி இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்கும் பொழுது உன்னுடைய மனதில் அது நிச்சயமாக பதிந்திருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்து காட்டுவேன் என்று, எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை விட்டு நான் வெளியேற மாட்டேன் என்று என் தங்கமே ஒவ்வொரு நாளும் நீ மனதில் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். மறுத்தால் கூட சில காயங்கள் அழிவது கிடையாது. ஆனால் நீ மறந்து விட்டால் அவை ஆறிவிடும். என் பிள்ளையே, உன் மனதிற்கு காயங்களை கொடுத்தவர்களை பற்றி மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டு இருப்பதனாலோ என்னவோ உனக்கு வேதனைகள் இன்னும் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. என் தங்கமே, உன்னுடைய நெஞ்சில் வஞ்சகம் இல்லாதவரை உன்னை யார் வஞ்சித்தாலும் சரி திருப்பி அடிக்கின்ற சக்தி நிச்சயமாக உனக்குள் இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இயலாதவன் தன்னுடைய கையில் எடுக்கின்ற கடைசி ஆயுதமே மற்றவர்களின் மீது வைக்கின்ற விமர்சனம்தான். என் தங்கமே, நீ கெட்டவன் அல்ல. ஆனால் அதை தடுக்க உன்னுடைய புன்னகையை நீ ஆயுதமாக பயன்படுத்து. அவன் என்ன சொன்னாலும் அதை நீ கண்டு கொள்ளாதே. நிச்சயமாக மீண்டும் உன் பக்கம் தலை வைத்து கூட படுக்க மாட்டார்கள். என் குழந்தையே, உன்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று நினைத்து கவலைப்படுவதை முதலில் நிறுத்திவிடு. நீ சந்தையில் நிற்கின்ற பொம்மை கிடையாது என் தங்கமே, உன்னை பார்த்து மற்றவர்கள் தேர்ந்தெடுப்பதற்கு. நீ என்பது நீதான் என்பதை புரிந்து கொண்டு உன்னை உனக்கு மட்டும் பிடித்தால் போதும், வேறு யாருக்கும் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள். என் தங்கமே, நீ சந்திக்கிற ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒரு வகையில் உன்னை விட உயர்ந்தவனாக தான் இருக்கின்றான். ஆனால் ஒவ்வொருவரிடம் இருந்தும் உனக்கு தெரியாத விஷயங்களை நீ கற்றுக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அது உனக்கு வாழ்க்கையில் உன்னுடைய எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய உதவியை செய்யும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, முடிந்து போனதை நினைத்து வருத்தப்படவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை நடந்து கொண்டேதான் இருக்கும். நாலு பேருக்கு எப்படி நல்லது செய்யலாம் என்று மட்டுமே நீ நினைக்க வேண்டும். என் தங்கமே, அந்த நினைப்பு நீ உன் வாழ்க்கையாக செயல்படுத்த வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். மனநிலை சமநிலையில் இருப்பவர்களால் தான் மட்டும்தான் என்றுமே வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். மனநிலை அங்கும் இங்குமாக அலைப்பாய்ந்து கொண்டிருப்பவர்களால் எந்த நேரத்திலும் எந்த ஒரு செயலையும் செய்துவிட முடியாது என்பதை நீ புரிந்து கொள். தன்னம்பிக்கை இருக்கும் வரை உன்னுடைய இளமை ஒரு நாளும் குறையாது. என் தங்கமே, அந்த பயம் உனக்குள் வந்துவிட்டது என்றால் வேகமாக அது உன்னுடைய வயதை முதிர்வு அடைய செய்துவிடும் என்பதை நீ புரிந்து கொள். உடம்பு படுத்துவிட்டால் இந்த உயிருக்கு ஒருபொழுதும் மரியாதை இல்லை. உயிர் அடங்கிவிட்டால் உடம்புக்கு மரியாதை இல்லை. எல்லாமே நடமாடும் முறையில்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் தோல்வி என்பது முடிவு கிடையாது, வாழ்க்கையின் ஆரம்பம்தான் அந்த தோல்வி என்பதை நீ புரிந்து கொண்டு எந்த ஒரு சூழ்நிலையிலும் சோர்வு கொள்ளாமல் நீ முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இரு. சுயமரியாதை, சுய புத்தி, தன்னடக்கம் இந்த மூன்று குணங்களையும் வாழ்க்கையில் உன்னை சிறப்பானதாக மாற்றுவதற்கான வெற்றி புரிய வழிவகுக்கும் என்பதை நீ புரிந்து கொள். உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்வதற்கு உன்னிடம் இந்த குணங்கள் இருந்தால் போதும், உன்னை அழைத்து சென்று விடும் தானாகவே என்று நீ புரிந்து கொண்டால் போதும். என்றுமே உனக்கு சந்தோஷம் மட்டுமே நிலைத்து நிற்கும். என் செல்ல பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.
பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.